எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குருவடி சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, குருவே துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரகுரா. ராஜநிலை டிவி உறவுகளுக்கு, நேயர்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க ராசி பலன்களை பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் மார்கழி மாதம் 21ஆம் நாள். இன்றைய 5/1/2025 ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை நல்ல நேரம் 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் 10:30 முதல் 11:30 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய திதி சஷ்டி திதி. இன்றைய யோகம் வரியன், கரணம் தைதுளை கரணம். இன்றைய ராசி நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் இன்று. அதற்கு சந்திராசிரம நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, தனுசில் புதன் சூரியன். புதன் பெயர்ச்சியாகி விட்டார். கும்பத்தில் சுக்கிரன் சனி சந்திரன், மீனத்தில் ராகு. இன்றைய கிரக நிலவரங்கள். ஒரு பெயர்ச்சின்னா புதன் மட்டும் பெயர்ச்சியாகி இருக்கிறாரு. புதன் கன்னிக்கும் மிதுனத்துக்கும் உரியவர். காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி நட்சத்திரத்தில் வரக்கூடிய அந்த புதன் கிரகம் ஆறுக்கும் உடைய கிரகம் அதுதான். அவரு இப்போ தனுசுக்கு மாறி இருக்கார், சூரியனோட சேர்ந்திருக்கார். சூரியனோட சேர்ந்ததுனால புதன் ஒரு யோகத்தை பெறுகிறார். ஒரு ஒளியை அதிகமாக கிரகிக்கும் தன்மையுடன் பயணப்பட செல்ல காத்திருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதனால ஒரு சில கிரகங்களுக்கு நன்மை, ஒரு சில ராசிகளுக்கு நன்மை நடக்க இருக்கிறது. அதற்கு முன்னால் சற்று இன்றைய சஷ்டி திதியை காண்போம். அதாவது முருகன் வழிபாடு. முருகன் யார்?
முருகன் யார்? சிவனின் மகன். நம்ம எல்லாம் சொல்றது. நாம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, சிவனே இன்னொரு உருவமா தான் முருகரை நம்ம பார்க்கணும். அதானே உண்மை. அவர்கிட்ட இருந்தானே வந்தாரு. அப்ப அவரில் வந்தவர் அவராகத்தானே இருப்பார். அது ஏன் நம்ம மகன் ஒரு விஷயத்தை கொண்டு போய் வைக்கணும்? புரியுதுங்களா? சிவ வழிபாடை மேற்கொள்பவர்களும் முருகன் வழிபாடை மேற்கொள்பவர்களும் ஒரே சமநிலைக்கு உட்பட்டவர்களே. இதுல மாற்றமே கிடையாது. தந்தையானாலும் சரி, மகனானாலும் சரி, யாரை வேண்டுமானாலும் வழிபாடு பண்ணலாம். இதுல ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, சஷ்டி நாயகனை சஷ்டியில் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த குடும்பம் ஒரு வெற்றி நிலைக்கு கொண்டு போகக்கூடிய வல்லமையும் ஆற்றலும் முருகனுக்கு உண்டு. மற்ற தெய்வங்கள் எதிரியை வதம் செய்யும் போது காணாமல் போய்விடுவார்கள். எல்லா புராணத்திலையும் பார்க்கலாம். ஆனால் கந்தனிடம் தோற்றவர்கள் அவர்கள் வாகனமாகவே ஆக்கி கொண்டான், ஆட்கொள்வான். எதிரியையும் துஷ்டனையும் ஆட்கொள்ளக்கூடிய சக்தி முருகனுக்கு உள்ளது. அதை போல நம்முடைய துன்பங்களை அவர் ஆட்கொண்டு நன்மைகளை நமக்கு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த சஷ்டி நாள்ல இருக்கு. அப்போ குழந்தை பாக்கியம், மக்கட்பேறு, மண் சார்ந்த பிரச்சனைகள் மாட்டி இருக்கிறவங்க, ஒரு வழக்குல இருக்கிறவங்க எல்லாம் சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளலாம். அந்த சஷ்டி தினத்துக்கு முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகளை மேற்கொள்ளும் பொழுது மிக மிக அற்புதமான பலன்களை எதிர்பார்க்கலாம். சஷ்டியில் ஒரு அன்னதானம் செய்ய வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம். சஷ்டி அன்னைக்கு முருகன் கோயிலுக்கு போய் ஒரு தயிர் சாதம் அல்லது பல சித்திரன்னங்கள் ஏதோ ஒரு அன்னத்தை தானம் செய்து வந்தாலே வாழ்வில் ஏற்படுகின்ற அத்தனை பிரச்சனைகளும் தீரும். ராசி பலன்களை பார்ப்போமா? மேஷராசி அன்பர்கள், அதாவது பொறுமையின் பிறப்பிடம் சமமா பாவிக்கக்கூடிய ஒரு தன்மை. அதுவும் ஒரு நெருப்பு தான். அந்த நெருப்பு எங்க இருக்கு? இப்போ தண்ணிக்குள்ள கிடக்கு. அதனால நிறைய முயற்சிகளை முயற்சி பிளஸ் சில வேலைகளை வந்து தவிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது நடக்கலையே, இது நடக்கலையே, இது நடக்கலையே, நடக்கலையே. அப்போ என்ன செய்யறாரு? பொறுமையை கடைபிடிக்கணும்ன்றாரு. புரியுதுங்களா? அந்த மேஷம் வந்து ஒரு வரையாடு, அந்த சின்னமே என்ன செய்யும்? சிங்கத்தையே தாக்கக்கூடிய வலிமை கொண்டது. அதாவது ஒரு பெரிய, எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய தன்மை கொண்ட ஒரு சின்னம். புரியுதுங்களா? மற்றவங்க பேச்சு கேட்பாங்க தான், ஆனா தனக்குன்னு ஒரு முடிவு வச்சுக்கிட்டு தான் கேட்பாங்க. இந்த நாளில் பொறுமையாக இருந்து சாதிக்கக்கூடிய அமைப்பு. புரியுதுங்களா? முருகர் வழிபாடு உங்களுக்கு தான். நீங்க போயிட்டு வரலாம். இன்னைக்கு உங்கள் பக்கத்தில் இருக்கும் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யும் போது வெற்றி அடையலாம்.
ரிஷபராசி அன்பர்களே, இன்னைக்கு நிறைய நன்மைகள் காத்திருக்கிறது. வீடு வகை நன்மைகள், செலவினங்கள் கட்டுப்படுதல், அது மாதிரி ஒரு மாற்றம் தரக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா ரெண்டு கூடிய கிரகம், ரெண்டாம் இடத்துக்குரிய தனஸ்தானாதிபதி இன்னைக்கு தினம் ஒரு பெயர்ச்சி ஆகி இருக்கிறார். ஒரு இடத்துல இருந்தவர் இன்னொரு இடத்துக்கு போய் சூரியனோட சேரும் பொழுது சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு பாக்கியம் இருக்கிறது. அதை நன்மையான அமைப்பாக எடுத்துக்கொண்டு இன்றைய தினம் வழிபாடுகளை செய்யும் போது நீங்க வெற்றி அடைவீங்க. மிதுன ராசி அன்பர்களே, இது நாள் வரையில் போட்டி போட்டு செய்ய முடியாத வெற்றியையும் அடைய முடியாத ஒரு பேரையும் இன்றைய நாள் உங்களுக்கு வாங்கி தரும். அந்த பேரை இன்றைய நாள் உங்களுக்கு நிச்சயம் வாங்கி தரும். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு அமைப்பு இன்னைக்கு ஒரு கிரகம் மாற்றமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ஆறுல இருந்து ஒரு ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே தானே இருந்தது. காலபுருஷனுக்கு எட்டாவது வீட்டுல போய் உக்காந்துக்குச்சு இருந்திருந்தது. அதே நமக்கு ஆறாம் இடத்துல இருக்கு. சில தொந்தரவுகள் அனுபவிச்சுட்டு இருந்தோம். இப்ப இன்னிலேருந்து அது இல்லை, மாறிடுச்சு. துணிஞ்சு செய்யுங்க, போட்டியிலே வெற்றி அடையலாம். ஓகேங்களா? கடகராசி என்பர்களே, ரொம்ப பயப்படுறீங்க, அச்சமா இருக்கிறீங்க. அந்த அச்சத்தெல்லாம் விடுங்க. புரியுதுங்களா? கிரக மாற்றங்கள் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் இன்று இருக்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அருமையான நாளாகவே போகும். அதாவது வாக்கை மட்டும் கொடுக்குறாதீங்க. நான் இதை செஞ்சே தீருவேன்னா நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். புரிஞ்சுங்களா? அதனால வாக்கில் மிக்க கவனம் கொள்ளுங்கள். கந்தனை வழிபடுங்கள், கவலை இல்லாமல் வாழுங்கள். கர்ஜனையோடு வாழ்கின்ற சிம்மராசி அன்பர்களே, அதாவது ஒரு நெருப்புக்கு நடுவுல உங்களை நிற்க வச்சிருக்கிறோம். பத்திரம் பத்திரம் பத்திரம். வெற்றி உண்டு. அதுக்குள்ள மனசு கஷ்டப்படுறீங்களே, வெற்றி கிடைக்கலையே வெற்றி கிடைக்கல போராடுறீங்களே, அந்த போராட்டமே தேவையில்லையே. வெற்றி உங்களுக்கு வந்து சேரும். புரியுதுங்களா? நீங்க உங்க தந்தை ஸ்தானத்தை, தந்தையை இன்றைய தினம் பார்த்து கொள்ள வேண்டிய அமைப்புகள் இருக்கிறீர்கள். அல்லது தந்தை ஸ்தான உறவுகளிடத்தில் கடிந்து பேசாமல் நயமாக பேசி உங்கள் காரியங்களை வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல நாள், நல்ல வாய்ப்பு. அதனால இடப்பெயர்ச்சி இடமாற்றங்கள் உண்டு. கவனமா இருந்து வெற்றி பெறுங்கள். கனிவுள்ள கன்னிராசி அன்பர்களே, கன்னிக்கு மட்டும் என்ன சொல்லுவாங்களா, ஆக்க பொறுத்தது ஆற பொறுக்காதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எதற்கெடுத்தாலுமே அது உபய ராசியா இருந்தாலுமே அந்த ராசியில இருக்கவங்களும் பார்த்தா உடனே இன்னைக்கு நினைச்சா இன்னைக்கே செஞ்சிடும்னு நினைப்பாங்க. எதையுமே பொருட்படுத்த மாட்டாங்க. அது முடிகிற வரலும் காத்திருக்க மாட்டாங்க. விளைந்து வரும் வரையில் காத்திருக்க மாட்டாங்க. அதான் ஒரு பெரிய விஷயமா உங்ககிட்ட. அதனால பொறுமையோடு இருந்து கொஞ்சம் அசம்பந்தமா இல்லாம கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்கன்னா எல்லாமே ஜெயிக்கக்கூடிய ஒரு நாள். அதே மாதிரி சித்திர நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு முருகர் வழிபாடு மேற்கொள்ளும் போது மிகப்பெரிய ஒரு பலனை அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக திகழ்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்க விரையாதிபதி 12 கூடிய கிரகம் 2ஆம் இடத்துல இருந்து உங்க குடும்பத்துக்குள்ள நிறைய செலவுகளை கொடுத்திருந்தாரு. இப்போ அந்த செலவுகள் மறைந்து முயற்சி ஸ்தானத்துல போய் சூரியனோட இணையிறது வந்து ஒரு வெற்றின்னு சொல்லலாம். எப்படி வெற்றின்னு சொல்லலாம்? 11 கூடிய கிரகம் உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு போயிடுச்சு, முயற்சி ஸ்தானத்துக்கு போயிட்டாரு ஏற்கனவே. அதை விரயஸ்தானாதிபதி அங்க போகும்போது இன்னும் பலம் தானே. உங்க காட்டுல இன்னைக்கு மழை பெய்யுதுன்னு அர்த்தம். தனம், தானியம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல ஒரு மன மகிழ்ச்சி இன்னைக்கு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீங்க இன்னைக்கு சஷ்டி வழிபாடு மேற்கொள்ளும் போது துலாம் ராசிக்காரங்கள்ல மிகப்பெரிய ஒரு மேலோங்கிய ஒரு அமைப்பு கிடைக்கப்பெறும். வீரியமிக்க விருச்சிக ராசி அன்பர்களே, கோபம் மனதிற்குள் வை, வேலையை வெளியே செய். புரியுதுங்களா? அப்பதான் நிம்மதி அடைவீங்க. கோபமும் வேலையும் சேர்ந்து செஞ்சீங்கன்னா நிம்மதியா இருப்பீங்களா? எந்நேரமும் இந்த நாதம் தாறுமாறாக ஓடிக்கொண்டிருந்தால் அதற்கு பெயர் வேறு ஒன்று வரும். புரியுதுங்களா? உங்கள் நாதத்தை கட்டுப்பட செய்யுங்கள். அதுபோல உங்கள் ராசியிலே இருந்து 10ஆம் இடம் தொழிற்ஸ்தான லாபஸ்தானாதிபதி ராசியிலே இருந்து சில வரவுகளை கொடுத்து கொண்டிருந்தார். இப்போது 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கு போயிட்டாரு. அவரு சூரியனோட சேரும்போது ஒரு யோகத்தோட செயல்படுவார். இந்த நாள்ல குருவின் வீட்டில் சூரியன் புதன், உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, நிம்மதி. பா, நேற்று எல்லாம் பெரிய டென்ஷன்ல இருந்தா இன்னைக்கு நான் நிம்மதியா இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இன்றைய நாளில் இருக்கின்றது. குறிப்பாக இன்றைய தினத்திற்கு முருகன் வழிபாடு செய்யுங்கள். ஏனென்றால் ராசி அதிபதி நீச்சத்தன்மையில் இருப்பதனால் இறை வழிபாடு, அதுவும் குறிப்பா முருகனோட வழிபாடு சஷ்டியில செய்யும் போது நீங்க வெற்றி வாகை சூடுகின்ற அமைப்பு இருக்கின்றது. அதே மாதிரி இன்று ஏதேனும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் அல்லது தொழிலுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் வாங்காமல் இருப்பது மிக்க நலம். சகோதர வழியில் மிக்க மிக்க கவனம், ஜாக்கிரதை.
தனுசு ராசி அன்பர்களே, அதாவது எல்லாமே கிடைச்சிக்கிட்டே இருக்கு அப்படின்றதுக்காக எல்லாமே வாங்கி போட்டுற முடியுமா? புரியுதுங்களா? அதே போல அந்த விஷயங்களுக்குள்ள போகக்கூடாது. 10க்குரிய கிரகம் ராசிக்குள்ளேயே வந்துருச்சு. புதன் உபயராசியோட அதிபதி உபயத்துக்கே வந்துட்டார், குருவின் வீட்டுக்கே வந்துட்டாரு. ஆனா குரு இருக்கின்ற இடம் 6ஆம் இடம். உங்களை கடனை பெருமளவில் உருவாக்கத்தானே யோசிப்பார். அதனால கணக்கு வழக்குகளை போட்டு நம்மளுடைய வருமானம் எவ்வளவு, அதற்கு என்ன செய்ய வேண்டும், அதை கொஞ்சம் யோசித்து செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. கவனமுடன் பணியாற்றுங்கள், எப்பொழுதும் சுகமுடனே வாழலாம். மகர ராசி அன்பர்களே, அதாவது எப்பொழுதுமே ஒரு விஷயத்த, பழைய விஷயத்த திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கிறதுனால எதுவும் வராது. அதுல அடைகின்ற இப்போது என்ன நிலைமை, இப்போது என்ன செய்ய வேண்டும், இன்றைக்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்ற விஷயத்த நீங்க நினைச்சுதான் செய்யணும். அப்பதான் நீங்க ஜெயிக்க முடியும். புரியுதுங்களா? அதை விட்டுட்டு என்றோ இருந்த விஷயத்தை இன்று பேசிக்கொண்டே இருப்பதனால் பலன் இல்லை. உங்கள் வீட்டில் உச்சமாகின்ற கிரகம் அது மெயின் கேரக்டர். அவர் நீச்சத்தில் இருக்கும்போது எப்போதுமே கொஞ்சம் சைலண்டா இருந்தாவே எல்லாத்தையும் ஜெயிக்கலாம். இன்றைய தினத்திற்கு ஒரு ஊக்கமுடைய ஒரு நாள், அதை பயன்படுத்திக்கங்க. புரியுதுங்களா? கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள்ல ஒரு சுக்கிரன், சனி, சந்திரன் அப்படின்னா சுக்கிரனுங்கிறதே நம்ம சொல்றோம், உங்களுக்கு 4ஆம் இடத்து அதிபதி அப்படின்றோம். அவர் யாருக்குரிய அதிபதி? பணம், செல்வாக்கு, புகழ். சந்திரன் மனதுக்குரிய அதிபதி. புரியுதுங்களா? சனி நிரந்தரத்தை ஏற்படுத்துவார். இப்பொழுது நீங்க செய்கின்ற ஒரு செயல் பிற்காலத்தில் உங்களுக்கு பயனளிக்கும். இப்ப படிக்கின்ற மாணவர் வந்து இப்ப படிக்கிறது என்ன ஆகும்? பின்னாடி நல்லபடியா பயன் தரும். நீங்க இப்போ ஒரு சேமிப்பு ஏற்படுத்தினா அது கரையவே கரையாது. ஒரு வேலைக்கு போறேன்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அந்த வேலையில நீங்க முன்னாடி வந்து ஜெயிச்சு காட்டுகின்ற ஒரு அபரிமிதமான ஒரு நல்ல வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால இந்த நாளை, குறிப்பா இந்த நாளை கனிவுடன் பயன்படுத்துங்க. புரியுதுங்களா? பயன்படுத்துனீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம் சாதகமாக இருக்கின்றது. ஜெயிப்பது நிஜம். புரியுதுங்களா? மீனராசி அன்பர்களே, பாசம் வைத்தேன் வேஷம் காட்டுகிறார்கள் அப்படின்னு நினைக்க வேண்டாம். உங்களோட முயற்சியை கைவிடாதீங்க. வார்த்தைகளை கவனமா வச்சுக்கோங்க.
கடனை வாங்காதீங்க. இன்று என்ன இருக்கிறதோ அதை வைத்து நாளை தள்ள பாருங்கள். இன்று கடன் வாங்கி செய்கின்ற விஷயங்கள் ஈடுபட்டீர்களானால் வருகின்ற சனீஸ்வர பகவானால் மிகப்பெரிய கடனால் ஒரு தொந்தரவு கூடிய அமைப்பு இன்னைக்கு ஏற்படும். அதனால மிக்க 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 கவனத்துடன் இருந்து வெற்றியடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. அடுத்து சனி ராகு சேர்க்கை, அது இப்போதிலிருந்தே கவனமுடன் வார்த்தையை கையாண்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆனா என்ன சொல்லியிருக்கிறோம்? வாயை வார்த்தையை கவனமாக இருந்தால் மீனும் என்றும் வெற்றியை நோக்கி பயணப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.